Hey everyone, welcome back to my channel. இன்னைக்கு Bigg Boss season nine day twenty ஃபோரோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். நைட்டு கம்ருதீன் அண்ட் பாரு பேசிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இந்த மீடியால நம்ம இப்படி எல்லாம் பேசிக்க வேணாம், டபுள் மீனிங் கான்டென்ட் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னவோ விஜய் சேதுபதி இந்த வாரம் அலர்ட் பண்ணதுனாலையும் அண்ட் கம்ருதீன் மேல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது, பின்ன நம்மளையும் அதுல சேர்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு வாண்டடா விலகுன மாதிரி இருந்தது. ஏன்னா ஞாபகம் இருக்கா, திவாகர் கூட இருக்கும் போதுதான் பாரு ஃபர்ஸ்டா சேவ் ஆனாங்க. சோ அதை கால்குலேட் பண்ணி கூட திருப்பி திவாகர் கூட பேட்ச் அப் ஆயிருப்பாங்க. காலையிலேயே டான்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் திவாகர் கேமரா முன்னாடி நின்னு உளறிட்டு இருந்தாங்க, என்னோட நடிப்பு திறமை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பின்னாடி கம்ருதீன், பிரவீன், வினோத் கிண்டல் பண்ணி ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பார்க்கும்போது ஃபன்னா தான் இருந்தது. ஆனாலும் திவாகர் ஒரு சைடு கண்ணால பாத்துட்டு போனாங்க. இப்ப சும்மா இருந்தா நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் கிட்ட போய் இந்த மாதிரி பின்னாடி டான்ஸ் ஆறாங்க, என்ன கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லி பிரவீன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பிரவீனும் சேர்ந்து ஆடிட்டு இருந்தாங்க. அந்த கிண்டல் பண்ணது ஃபன்னா தான் இருந்தது. ஆனா அவருக்கு அஃபெண்ட் ஆகுது அப்படின்னா பண்ணக்கூடாதுதான். ஆனா இவரும் சும்மா இல்லையே, நடிக்கிற நடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா கேமரா முன்னாடியும் நம்மளுக்கே பார்க்க கடுப்பா இருக்கு, அவங்களுக்கு இருக்காதா என்ன? அண்ட் இந்த இஷ்யூ முடிஞ்சதுக்கு அப்புறம் திவாகர் எங்கெல்லாம் போய் கேமரா முன்னாடி ஆக்ட் பண்றாரோ அங்கெல்லாம் வினோத் வந்து கை தட்டி பாட்டு பாடி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து திவாகருக்கு அறிவில்லையா அப்படின்னு எல்லாம் கேட்டாரு. இவரும் சும்மா விடலையே, போட்டிருக்க ஷர்ட் யூனிஃபார்ம் எல்லாத்தையும் கழட்டிட்டு வெறும் உடம்போட ஆக்ட் பண்றங்கிற பேர்ல கேமரா முன்னாடி ஏதோ பேசிட்டு இருந்தாரு. எனக்கு தெரிஞ்ச ஷர்ட் கழட்டிட்டு ஆக்ட் பண்றது அப்படிங்கிறது தப்பெல்லாம் இல்ல. ஆனா டாஸ்க்னு வரும்போது யூனிஃபார்ம் போட்டு தானே இருக்கணும். அண்ட் நம்ம ஃபேமிலிலேயே அந்த மாதிரி ஒரு பர்சன் ஷர்ட் இல்லாம நம்ம அப்பாவோ அண்ணாவோ இருந்தாங்கன்னா நம்ம என்ன பார்த்துட்டு பெருசாவா கேட்க போறோம் இல்லையே. ஃபர்ஸ்ட் பாரு வந்து சொன்னாங்க, நீங்க ஷர்ட் கழட்டி இருக்கிறது எனக்கு ஏதோ உறுத்தலா இருக்கு, தயவு செஞ்சு ஷர்ட்டை போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் திருப்பியும் திவாகருக்கும் வினோத்துக்கும் சண்டை வந்துச்சு. பிரவீன் ரெண்டு பேத்துக்கும் சால்வ் பண்ண வைக்க ட்ரை பண்ணாங்க. சால்வ் பண்ணி முடிச்சுட்டு அப்படின்னு வினோத் செஞ்சா கூட பாருங்க எப்படி பண்றா, என்ன கிண்டல் பண்றான்னு சொல்லி திவாகர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. திருப்பியும் சண்டை வந்துச்சு. பாரு வந்தாங்க, அண்ணா இந்த மாதிரி தொட்டாச்சி நீங்க மாதிரி எல்லாம் இருக்காதம்மா, திவாகர் பார்வை திட்டி விட்டுட்டாங்க. உனக்கு வந்தா மட்டும் நீ ஒண்ணுத்துக்கும் இல்லாம நீ ஆடாடுன்னு ஆடுவே, என்ன சொல்லாத போமாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. திவாகர் ஒரு சர்க்கிள நிக்க வச்சாங்க. கம்ருதீன் பக்கத்துல இருக்க சர்க்கிள நிக்க வச்சாங்க. திவாகருக்கு ஆப்போசிட்ல வினோத் நிக்க வச்சாங்க. ரெண்டு பேரும் வர வரான் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலேன்னு பாட்டு பாடினாரு. திவாகருக்கு செம ட்ரிகர் ஆயிடுச்சு. என்னால இதுக்கு மேல பனிஷ்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இந்த சர்க்கிள் நிக்க முடியாது சொல்லிட்டு திவாகர் சர்க்கிள்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. பிரவீன் கேட்டதுக்கு நீ எல்லாம் ஃபேவரிசம் பண்ற, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவ, விஜய் சேதுபதி சார் வரட்டும் உன்னை கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொல்லி சின்ன பிள்ளைங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணி சண்டை போட்டுட்டு போறாரு. இவர்கிட்ட ஒரு கான்வர்சேஷன் எடுக்க வந்தாலே கத்து கத்துன்னு கத்துறாரு, ஏதோ சண்டை போடுற மாதிரி. சுத்தி இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் பேசுறது கேளுங்கன்னா ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் அமைதியா இருக்காங்க. திருப்பி அவங்க ஸ்டார்ட் பண்ணோன்னே இவரு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. பிரவீன் கிட்ட சண்டை போட்டுட்டு வியானா கூட உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தாரு திவாகர். இவர் தலையா நம்மள சூஸ் பண்ணிருக்கவே கூடாது, வேற யாராவது கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பிரவீன் கேட்டுட்டாரு. பிரவீன் திவாகர் கிட்ட சண்டை போட வந்தாரு. தலை நீங்க ஆக்கல, நான் வந்து போட்டி போட்டு ஜெயிச்சு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத திவாகர் பேசுறாங்க. வெளியே அது கார்னர்ல அகெயின் திவாகர் அண்ட் கலை ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் திவாகர் திருப்பியும் ஷர்ட்டை கழட்டினாரு, வெறும் உடம்போட ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் பிரவீன் திருப்பியும் வந்து ஷர்ட்டை போடுங்க ஷர்ட்டை போடுங்கன்னு ரெண்டு டைம் சொன்னாரு. திவாகர் கேட்கல. கேமராவை மறைக்கிறதுக்காக கேமரா மேல கை வச்சாரு. திவாகர் பிரவீனை மூணு டைம் தள்ளினாங்க. அவ்வளவுதான், பஞ்சாயத்து அடிச்சு ஓல் ஹவுஸ் மேட்ஸே வந்து நின்னு திவாகரை இப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னாரு. அவர் என்ன பண்ணாரு? கார்னர்ல நின்னு ஷர்ட்டை கழட்டி ஒரு டயலாக் தானே பேசினாரு. அவர் பண்ணிட்டு போட்டுன்னு விட வேண்டியதானே, நம்ம அப்பா மாதிரியோ அண்ணா மாதிரியோ பாத்துட்டு போக வேண்டியதானே. கனி கேட்டாங்க, கனியும் சொல்லிட்டாங்க, நீ ஃபேவரிசம் பார்த்து பேசுறீங்க, நீங்க வந்து ஒன் சைடா பேசுறீங்க, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
திருப்பியும் பிரவீன் வந்து ஹவுஸ்மேட்ஸ் ரவுண்ட நிக்க வச்சு ஸ்டாண்டர்டைஸ் அட்டென்ஷன் சொல்லிட்டு அதையும் செக் பண்ணாரு, மேக்கப் போட்டிருக்காங்களா அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா பாரு மட்டும் ஸ்டாண்டர்டைஸ் அட்டென்ஷன் பண்ணவே இல்லை, ஏன்னா இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி பாரு பிக் பாஸையே மதிக்காம அவர் போட்ட ரூல்ஸையே மதிக்காம தான் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. பிரவீன் சாதாரண வீட்டு தலை, அவர் சொல்றதெல்லாம் கேட்பாங்களா என்ன? திருப்பியும் கனிக்கும் திவாகருக்கும் அந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆச்சு. கனி என்ன சொன்னாங்கன்னா, இது அநாகரிகமா இருக்கு, ஷர்ட் இல்லாம நீங்க இருக்கிறது பார்க்கும் போது. உடனே திவாகர் என்ன சொல்லிட்டாரு, நீங்க எஃப்ஜிவை கட்டி கட்டி பிடிக்கிறீங்களா, அதுவும் அநாகரிகம் இல்லாம தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் சொன்னது தப்பு தான். தம்பி மாதிரி பழகிட்டு இருக்க ஒரு பையனை டக்குன்னு இப்படி சொல்லும் போது கனிக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, ரொம்ப அழுதுட்டாங்க. திவாகர் ஷர்ட் போடணும், நீங்க அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்ல. பட் திவாகர் இப்படி சொன்னது பெரிய தப்பு தான். திவாகர் மட்டும் எல்லா பொண்ணுங்க கிட்டயும் வளைஞ்சிட்டு கிஸ் கொடுக்குற மாதிரி லவ் பண்ற மாதிரி என்னென்னமோ எல்லாம் பண்ணிருக்காரு. அதெல்லாம் அவருக்கு தப்பா தெரியலையா? இது பெருசா பேசுறாரு. எல்லாரும் சண்டைக்கு வந்துட்டாங்க. எஃப் ஜே, சபரி, பிரவீன், வினோத் எல்லாருமே சண்டைக்கு வந்து நின்னு எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தாங்க. திவாகரும் கத்திட்டே இருந்தாரு. திவாகரோட ரத்தத்துல நடிப்பு ஊறி போயிருக்கு போல. என் நடிப்பை பத்தியா நீ சொல்ற, அப்ப நான் இதை பத்தி சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாரு. அவ்வளவு நேரம் பார்வதி திவாகர் பண்ணது தப்புன்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா சபரி இடையில வந்துட்டு நீயும் பாரு லவ் கான்டென்ட் அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னாரு. உடனே பாரு அப்படியே சேஞ்ச் ஆயிட்டாங்க. இவ்வளவு நேரம் திவாகருக்கு அகெயின்ஸ்டா பேசிட்டு இருந்த பாரு இவங்க எல்லாம் இவளை பத்தி பேசினதுக்கு அப்புறம் திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. விக்ரம், சபரி திவாகர் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்க சொன்னது தப்புன்னு. அவர் பேசிட்டு இருப்பாரா, அவங்க கிட்டயும் கத்த ஆரம்பிச்சாரு. அப்ப இடையில எஃப்ஜேக்கு செம கோவம் வந்துருச்சு. வந்துட்டு நான் வெளியே போனாலும் பரவாயில்ல, உன்னை கொண்டுட்டு போயிருவேண்டா அப்படின்னு சொன்னாரு. இந்த ஆள் எல்லாத்துக்கிட்டையுமே வம்பிழுத்துட்டு இருக்காரு இந்த வாரம். கனி பார்வ வாண்டடா வம்பிழுத்த மாதிரி தான் இருந்தது. கனி ஒர்க்கர்ஸ்னு சொன்னாங்க. பிக் பாஸ் ஹவுஸ பார்த்து பார்வதிக்கு கோவம் வந்துருச்சு. தனியா புலம்பிட்டு இருந்தாங்க. ஒர்க்கர்ஸ் ஒர்க்கர்ஸ் பிக் பாஸ் சொல்றதுல இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கனியை பார்த்து முறைச்சிட்டே இருந்தாங்க. கனி சொன்னாங்க முறைக்காதீங்க சிரிப்பா வருதுன்னு சொல்லிட்டு. பாரு சொன்னாங்க ராஜமாதான்னு சொல்லிட்டு. அண்ட் கனி சொன்னாங்க ஒரு டைம் சொல்லியும் திருப்பியும் அதுவே சொல்ற காமன் சென்ஸ் இல்லையா உனக்கு, இப்படிப்பட்ட ஆளுங்களையா இங்க உள்ள கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி கனி சொன்னாங்க. இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஆர்குமெண்ட் போச்சு. அகைன் டாஸ்க் ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டு டீம்ல இருந்து மூணு மூணு பேர். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வினோத் அண்ட் துஷார். இதுல நடுவுல ஒரு கேப் வச்சிருப்பாங்க. அந்த கேப் எடுத்துட்டு போய் அந்த அந்த ஸ்டேஜ்ல நின்னு யாரு ஃபர்ஸ்டா போடுறாங்களோ அவங்க தான் வின். சோ துஷாரும் வினோத்தும் ரொம்ப டஃப் கொடுத்தாங்க. சோ ஃபைனலா வினோத் வின் பண்ணிட்டாங்க. செகண்ட் ரவுண்ட்ல பிக் பாஸ் டீம் வின் பண்ணாங்க. தேர்ட் ரவுண்ட்ல பிக் பாஸ் டீம் வின் பண்ணாங்க. சோ அவங்களுக்கு டோட்டலா five hundred points. And Bigg Boss இவங்க விளையாடுறத பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி எக்ஸ்ட்ரா ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கொடுத்தாங்க. அண்ட் இவங்களுக்கு பிப்டீன் செகண்ட்ஸ் கொடுத்தாங்க. எயிட் பிப்டி பாயிண்ட்ஸ்க்கு எடுத்துட்டாங்க. எல்லாமே பிக் பாஸ் ஹவுஸுக்காக. கெஸ்ட் வந்தாங்க ரியோ அண்ட் டீம். அவங்க படத்துக்காக ஆண் பாவம் பொல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெய்லர் பார்த்துட்டு பை பை சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதோட எபிசோட் முடிஞ்சது. திருப்பி நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.